தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் நன்மைத்தனங்களை எங்கள் குடும்பத்திலே அளவுக்கு அதிகமாய் கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே. நன்றியப்பா. வல்லமையினால், இரக்கத்தினால், கிருபையினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. அன்பும் இரக்கமும் ஆசீர்வாதமும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்பட செய்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பு பிள்ளைகளாய், உம்முடைய அன்பு சீடர்களாய், சீடத்திகளாய் வாழ கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும், எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் அப்பா இந்த இரவிலே பொறுப்பெடுப்பீராக. இந்த இரவிலே ஆசீர்வதிப்பீராக. இந்த இரவிலே எங்கள் வாழ்வை திடப்படுத்துவீராக. விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறவர்களாக, சாட்சிய வாழ்வு வாழுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி. இரவிலே மன நிறைவை, மன நிம்மதியை தருவீராக. தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு செய்வதற்கு நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்தினீரே அப்பா. இரவிலே பணி செய்வதில் நிலைத்து நிற்க, நிறைவாய் வாழ எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. கனவுகள் தரிசனங்களாய் மாறுவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.